நமஸ்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் இப்போ திருச்செந்தூர் திருப்புகழ் பாட போகிறேன். தொந்தி சரிய மயிரே வெளிர நிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகிழி நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகிழி நகையாடி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கினென முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடுபடவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கினென முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடுபடவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே உருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே உருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவம் அலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவம் அலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று வரவினோடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருகும் அழகா. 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 அமர சிறை சிந்தாசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருகும் அழகா. அமர சிறை சிந்தாசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி மலர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி மலர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.